Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வார்த்தைகள் அண்டு வாக்கியம். ஸோ வாக்கியம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ஹிந்தி வார்த்தைகள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 15 அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்கியம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடன் வா, மேரே சாத் சலோ. என்னுடன் அப்படின்னா மேரே, என்னுடன் என் கூட அப்படின்னா மேரே சாத் சலோ, மேரே சாத் சலோ. மேலே பார், மேலே அப்படின்னா ஊப்பர், கீழே அப்படின்னா நீச்சே, பார் அப்படின்னா தேக்கோ. ஸோ மேலே பார் அப்படின்னா ஊப்பர் தேக்கோ, ஊப்பர் தேக்கோ. அங்கு பார், அங்கு அப்படின்னா வஹா, பார் அப்படின்னா தேக்கோ, வஹா தேக்கோ, வஹா தேக்கோ, வஹா தேக்கோ. இப்போ பார்க்குற வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் ரீகால் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓய்வு எடு அப்படின்னா ஆறாம் கரோ. ஓய்வு அப்படின்னா ஆறாம், எடு அப்படின்னா கரோ, ஆறாம் கரோ. எழுந்திருக்காதே அப்படின்னா உட்டோ மத். எழுந்திரு அப்படின்னா உட்டோ, எழுந்திருக்காதே அப்படின்னா உட்டோ மத், இல்லைன்னா மட் உட்டோ, மட் உட்டோ, உட்டோ மத். என்னை பின்தொடர வேண்டாம். என்னை அப்படின்னா மேரா, பின்தொடர பின்னாடி அப்படின்னா பீச்சா. மத் கரோ வேண்டாம், மத் கரோ, மேரா பீச்சா மத் கரோ, மேரா பீச்சா மத் கரோ. தயங்க வேண்டாம் அப்படின்னா சன்கோச் மத் கரோ. தயங்க அப்படின்னா சன்கோச், வேண்டாம் அப்படின்னா மத் கரோ, சன்கோச் மத் கரோ. தயங்க வேண்டாம், சன்கோச் மத் கரோ. என்ன விஷயம்? கியா சல் ரஹா ஹை, கியா சல் ரஹா ஹை. என்ன விஷயம், என்ன கியா, என்ன விஷயம், கியா சல் ரஹா ஹை, கியா சல் ரஹா ஹை. என்ன கேட்க? கியா பூச்சுனா ஹை, கியா பூச்னா ஹை. என்ன அப்படின்னா கியா, கேட்க அப்படின்னா பூச், கேளு அப்படின்னா பூச். ஸோ கேட்க அப்படின்னா பூச்னா, கியா பூச்னா ஹே, என்ன கேட்கணும்? நான் கிளம்புகிறேன். மே ஜா ரஹா ஹூ, மே ஜா ரஹா ஹூ. மேனா நான், கிளம்புகிறேன் அப்படின்னா போகிறேன் அப்படின்னா ஜா ரஹா ஹூ, மே ஜா ரஹா ஹூ.
மே ஜா ரஹா ஹூம். தயவு செய்து அமைதி காக்கவும். கிருப்பையா சாந்த் ரஹே. கிருப்பையா அப்படின்னா தயவு செய்து அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறது. தயவு செய்து அமைதி காக்கவும். அமைதினா சாந்த், காக்கவும் அப்படின்னா ரஹே. கிருப்பையா சாந்த் கரோ. இங்கே வா அப்படின்னா யஹா ஆவோ. இங்கேனா யஹா, அங்கேனா வஹா, வானா ஆவோ, ஜானா போ அப்படின்னு மீனிங். ஸோ இங்கே வா அப்படின்னா யஹா ஆவோ, யஹா ஆவோ. நீ விளையாடு. நீ அப்படின்னா தும், விளையாடுனா கேலோ. நீ விளையாடு அப்படின்னா தும் கேலோ, தும் கேலோ. நீ விளையாடு, தும் கேலோ. நீ போ. நீனா தும், போ அப்படின்னா ஜாவோ. நீ வா அப்படின்னா என்னது? தும் ஆவோ, தும் ஆவோ. நீ போ, தும் ஜாவோ. நீ போ, தும் ஜாவோ. நீ எங்கே வேலை பார்க்கிறாய்? தூ கஹா காம் கர்த்தா ஹை. நீனா தூ, தும் அப்படின்னு கூட ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கலாம். எங்கே, கஹா, வேலை, காம், பார்க்கிறாய், கர்த்தா ஹை. தூ கஹா காம் கர்த்தா ஹை. நீ டீ குடி. தும் சாயா பியோ, தும் சாயா பியோ. நீனா தும், டீனா சாய், குடினா பியோ. தும் சாயா பியோ, தும் சாயா பியோ. நீ பாட்டு பாடு. நீனா தும், பாட்டு அப்படின்னா கீத், பாடுனா கானா. தும் கீத் கானா, தும் கீத் கானா. நீ பாட்டு பாடு, தும் கீத் கானா. ஸோ இன்றைக்கி பார்த்த வாக்கியங்கள் எல்லாமே அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள், நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வாக்கியங்கள். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SK Hindi லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.